உங்களோட TikTokல தொடர்ந்து வயலேஷன் வரதால உங்களோட ஐடி கனகாலமாக நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த லைக்ஸ் வியூஸோட உங்களோட ஐடியை வந்து TikTok கம்பெனிக்காரன் தூக்கிடுவான். அப்போ வீடியோ போடக்கல நாங்கள் ஏதாவது ஒரு வயலேஷன் வரும்னு சொன்னால் நாங்கள் அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தருவாங்க. அப்படி பண்ணி கூட எங்களோட வீடியோ எல்லாம் போயிடும். ஆனால் எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. வீடியோ போடும்போதே நாங்கள் TikTok கம்பெனிக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். நாங்கள் போடுற வீடியோ இதுக்காகத்தான் போடுறோம் என்று சொல்லி நாங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம்னு சொன்னால் அவன் வீடியோவை டக்குன்னு பார்த்துட்டு வயலேட் பண்ண முதலே அந்த எக்ஸ்பிளனேஷனை பார்ப்பான், இது என்னதுக்காக போடப்பட்ட வீடியோன்னு சொல்லி. அப்படி அதில் ஓகே ஏற்றுக்கொள்ளப்பட்டேன்னு சொன்னால் அந்த வீடியோ வயலேஷன் விட மாட்டான். அப்போ உங்களோட வீடியோவை முதல் தரமே காப்பாற்றிடலாம். அப்படி இல்லை அந்த சொன்ன விஷயங்களை மீறி ஏதோ ஒரு வயலேஷன் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு வயலேஷன் சொல்லி உங்களோட வீடியோ தூக்கிட்டு மெசேஜ் ஒன்று அனுப்புவான். நீங்கள் திரும்ப போயிட்டு ரீஅப்பீல் பண்ணலாம் ரெண்டாவது தரம். அப்போ அதில் நீங்கள் என்ன ரீசனுக்காண்டி அவன் வயலேட் பண்ணியிருக்கானோ அதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். போயிட்டு வீடியோ பாருங்கள், நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதை நீங்கள் கீப் அப் பண்ணுங்கள். இனிமேல் இந்த மில்லியன் கணக்கில் லைக்கை வச்சு போட்டு ஐடியா காணா போன தவிச்சிட்டு இருக்கிறீங்களா, ஏன் வயலேஷன் வந்தால் வார்னிங் தந்து ஐடியா தூக்கிடுவான். அதனால் இனிமேல் நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு மைண்டில் இது வயலேட் வருமோ, எதுவும் பிரச்சனை வருமோ, இதே மாதிரி வீடியோவுக்கு தான் முதல் இவன் வயலேஷன் அறிவிச்சவன் ரெண்டு தோணிச்சாக இருந்தால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் வரும். உங்களோட வீடியோ வயலேஷன் சொன்னால் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வார்னிங் வராமல் காப்பாற்றுறதுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, செகண்டுக்கு அப்பீல் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களோட ஐடியும் கொஞ்சம் சேஃப் பண்ணக்கூடியதாக இருக்கும், ஒரு அறுபது எழுபது வீதம் காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். ஸோ இதனால் வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் இனிமேல் இதே ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அப்லோட் பண்ணல எனக்கு தெரியும் ஒரு சில வீடியோக்கள் வந்து இப்போ நான் இதில் யூகேட ஃப்ளாக்கை வந்து அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணிவிட்டு இதில் ஒரு சில கோட் வேர்டையும் கொடுக்குறேன். அப்போ இதை TikTok வந்து வயலேஷன் சொல்லி பேன் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது இந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணுற சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இதில் TikTok ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த அட் கிளிக் பண்ணிவிட்டு இதில் TikTok ஒன்று சர்ச் பண்ணுங்கள். TikTokோட ஒஃபிஷியல் ஐடியை வந்து நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். ஸோ இதில் வந்து பாருங்கள் TikTok வேறு. ஸோ நாங்கள் TikTokோட ஒஃபிஷியல் Website ஐ கொடுத்துட்டோம். ஒஃபிஷியல் Website ஐ கொடுத்தோன்னே நாங்கள் அதுக்கு பிறகு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறோம். அதாவது TikTokக்கு நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் இந்த வீடியோ பற்றி. அப்போ நான் இதில் மென்ஷன் பண்ண போகிறேன். ஓகே, இதில் பாருங்கள், நான் இந்த வீடியோ தொடர்பான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். அதாவது TikTokக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து யூகேக்கு போக இருக்கிற ட்ராவல்ஸுக்கு ஒரு புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இந்த ஹைட்லைன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அந்த வீடியோ போட்ட பிறகு இதில் செக் பண்ணும்போது வயலேஷன் எதுவும் கண்டுபிடிக்கப்பட்டால் இது அந்த செய்தியோட தொடர்புபட்டதான்னு பார்ப்பாங்க. ஓகேன்னு சொன்னால் அவங்க வயலேட் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லை இந்த செய்திக்கு அப்பாற்பட்டு இந்த வீடியோவில் வயலேஷன் இருக்குது, பொய்யான விஷயங்கள் சொல்கிறோமோ அல்லது ஏதாவது வித்தியாசமான ஸ்டிக்கர்ஸு அல்லது இந்த கொடிகளை பயன்படுத்தியிருக்கோம் அல்லது கோடுகளை பயன்படுத்திருக்கோம்னு சொன்னால் திரும்பவும் அவங்க இதை வயலேஷன் சொல்லி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் ரீஅப்பீல் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும் முதலே TikTok எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். திரும்ப வயலேஷன் பண்ணால் உங்களுக்கு ரீஅப்பீல் பண்ணக்கூடிய இருக்கும். அப்படி இது நீங்கள் போடாமல் நீங்கள் உங்களோட வீடியோ போட்டிங்கன்னு சொன்னால் சில வேளை அது இனி இல்லைன்னு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் டிக்டாக் அதை ரிமூவ் பண்ணிடுவான். திரும்ப உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் இருக்கும் அப்பீல் பண்ணுறதுக்கு. அப்பீல் பண்ணி பிள்ளைன்னு சொன்னால் அந்த வீடியோ ரிமூவ் பண்ணி அதோட உங்களோட டிக்டாக்கு வார்னிங் வந்து திரும்ப திரும்ப இதே மாதிரி வீடியோக்களை போடக்கல உங்களோட ஐடி இல்லாமல் போகிற சந்தர்ப்பத்தை உருவாக்குது. ஸோ இனிமேல் நான் இதை சொல்லித்தரேன், நான் இந்த மெத்தட்டை தான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி நீங்களும் உங்களோட ஏதாவது ஒரு முக்கியமான வீடியோக்கள் போடும்போது அதில் வயலேஷன் இருக்குமென்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மைண்டில் பட்டுதாக இருந்தால் இந்த மெத்தட்டை பின்பற்றுங்க. ஸோ பிரியோசனமாக இருந்தால் உங்களோட ஒரு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.